குரங்கா மலரா? என்ன அதிசயமடா இது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிராகுலா சீமியா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பூச்செடி பார்த்தீங்கன்னா குரங்கின் முகத்தை ஒத்த பூக்களை வந்து கொண்டிருக்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பூவின் வந்து தனித்துவமான அமைப்போ, நீண்ட வளைந்த இதழ்கள், மற்றது வந்து உதடுகளின் அமைப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குரங்கின் முகத்தை ஒத்த மைய ஒரு நெடுவரிசை இதற்கு வந்து இந்த தோற்றத்தை வந்து அளிக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது கோரை பற்களை ஒத்த இரண்டு நீண்ட வளைந்த இதழ்களும் இந்த செடியின் கட்டமைப்பில் வந்து ஒரு பகுதியாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த மலர் வந்து பார்த்தீங்கன்னா இக்வாட்டர், கொலம்பியா மற்றது வந்து பெருவின் மேக காடுகளில் வந்து இயற்கையாகவே வாழ்விடத்தை கொண்டிருக்கிறதாம். இது பொதுவாக அதிக உயரத்தில் காணப்படும் மலராகவும் இருக்கிறது. அதாவது டிராகுலா சீமியா இனமானது 100க்கும் மேற்பட்ட இனங்களை வந்து கொண்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா வாழ்விட அழிவு மற்றது வந்து அதிகப்படியான சேகரிப்பு காரணமாக இந்த ஆக்ரேட் அழிந்து போகும் அபாயத்தில் வந்து இருக்கிறதாம். உலகெங்கிலும் உள்ள பல ஆக்ரேட் இனங்களை வந்து போலவே இந்த டிரகுலா சீமியா அப்படின்ற மற்றது வந்து டிரகுலா வாம்பிரா இரண்டும் வந்து வாழ்விட இழப்பு வந்து மற்றது சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் காரணமாக பார்த்தீங்கன்னா காடுகளில் வந்து அச்சுறுத்தலுக்கு வந்து உள்ளாகி இருக்கிறதாம். பூ ஒரு இனிமையான ஒரு சிட்ரஸ் வாசனையாக கொண்டுள்ளதாம். மேலும் இந்த பூக்கள் பழுத்த ஆரஞ்சு வாசனையுடன் வந்து மனம் கொண்டதாக இருக்குமாம். குரங்கு பூச்செடிகள் அரிதானவை, மற்றது வந்து அவற்றின் இயற்கையான வாழ்விடத்தில் கண்டுபிடிப்பது கடினம். இந்த செடி எந்த பருவத்திலையுமே பூக்குமாம். மஞ்சரியில் பல பூக்கள் வந்து தொடர்ச்சியாக திறக்குமாம். இந்த ஆர்கிட்கள் வந்து எபிபைக் ஆகும். அதாவது அவை மற்ற தாவரங்களில் வளருமாம். மேலும் அவை குளிர்ந்த ஈரப்பதமான நிலையில வந்து செழித்து வளருமாம். அதாவது டிரகுல்லா ஆர்கிட்கள் வந்து நச்சுத்தன்மையற்றவையாம். அவை குழந்தைகளை கொண்ட வீடுகளில் வந்து வளர்க்க பாதுகாப்பான செடியாகவும் இருக்கிறதாம். இவை வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமான மறைமுக ஒளி மற்றது வந்து நிலையான ஈரப்பதத்தை வந்து விரும்புகிறதாம். ஆனால் பார்த்திங்கன்னா நீர் தேங்கி நிற்கும் நிலைகளை வந்து விரும்புறது இல்லையா. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த டிரகுலா சீமியா அப்படின்ற ஒரு பூவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.